Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். என்னடா சொல்ல வரேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நீங்கள் நினைக்கிறது உண்மை தான். மல்லியை வந்து நம்மளோட நிஷா கடத்திட்டாங்க. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, விஜய்க்கு ஒரே ஒரு வாய்ப்பு தான் கொடுத்துருக்காங்க. ஒன்று என்ன கல்யாணம் பண்ணிக்கோ, இல்லை இந்த 5 நாளில் நீ வேறு யாராவது கல்யாணம் பண்ணி வெண்பாவுக்கு அம்மான்னு கூப்பிட்டு வா, அப்படி இல்லையா நான் வெளிநாட்டு கூப்பிட்டு போயிடுவேன்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். இதனால் அவங்க என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. இந்த டைமில் 3 நாள் முடிஞ்சிச்சு, நான் 2 நாள் தாங்க டைம் இருக்குது. இந்த 2 நாளில் நம்மளோட விஜயால் வேறு பொண்ணை கல்யாணம் பண்ணி கூப்பிட்டு வர முடியாது. ஒன்று நிஷா சொல்கிற மாதிரி அவளை கல்யாணம் பண்ணிவிட்டு அமைதியாக இருக்கணும், அப்படி இல்லைன்னா மல்லியை தான் கூப்பிட்டு வரணும். இதனால் என்ன பண்ணுறான்னா, மல்லிகிட்ட எப்படியாவது பேசி கரெக்ட் பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்காரு. இந்த மேட்ரு தெரிஞ்சுக்கிட்ட நம்மளோட நாகு ஃபோன் பண்ணி சொன்னால் பார்த்தீங்களா, வெண்பா கிட்ட நான் கூப்பிட்டு வரேன் மல்லியன்னு சொல்லிவிட்டு. அந்த விஷயத்தை கேட்ட நம்மளோட ரஞ்சிதா என்ன பண்ணுறான்னா, அவள் தான் ஸ்பையே, கால் பண்ணிடுறாங்க டைரெக்டாக. யாருக்குன்னு பார்த்தா நம்மளோட நிஷாவுக்கு. நிஷாவுக்கு கால் பண்ணி இப்படி தான் கால் பண்ணி வெண்பா பேசிகிட்டு இருக்கா, மல்லி சீக்கிரம் வீட்டுக்கு வர போகிறாளாம் அப்படின்னு சொல்லிடுறா. இந்த விஷயத்தை கேட்ட உடனே அப்படியே நிஷா கொதிக்கிறாங்க, பத்துக்கிட்டு எரியிறா, ஃபயராக இருக்கா. உடனே என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் கேட்ட உடனே அவளுக்கு 4 மூளை தாங்க, 5வது மூளைன்னு ஒன்று இல்லவே இல்லை. ஆனால் இப்போ அந்த 5வது மூளை ஓப்பன் ஆகிடுச்சு. மல்லியை தூக்கிட்டா 2 நாள் அடைச்சி வச்சா மேட்ரு முடிஞ்சுச்சு. 6வது நாள் நம்மளை கல்யாணம் பண்ணோம், இல்லைனா வெண்பா நம்மகிட்ட கொடுத்துடணும். கல்யாணம் பண்ணாலும் சந்தோஷம், வெண்பா நமக்கு கிடைச்சாலும் சந்தோஷம். ஸோ நம்ம ஏதாவது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசித்தாங்க. அதுக்கப்புறம் மல்லிக்கு வந்து ரகசியமாக நிச்சயதார்த்தம் பண்ணுறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணியிருந்தாங்க கோயிலில். இதை ஒரு நல்ல பாயிண்ட்டாக யூஸ் பண்ணிக்கிட்டா நம்ம நிஷா என்ன பண்ணுறா, நேராக போயிட்டு மல்லி கோயிலுன்னு தூக்கிடுறாங்க. ஆமாங்க, நிச்சயதார்த்த புடவை கையில் கொடுத்து மாற்றிட்டு வாங்க நான் அனுப்புகிறேன். அந்த செகண்ட் கேப்பில் கூட போன பொம்பளைங்கள 2 பேர் நம்ம நிஷாவோட ஆளு இருந்தாங்க. லேடிஸை வச்சு கடத்துறதுல நிஷா தான் ஸ்பெஷலிஸ்ட் ஆச்சு. இப்படி ஒரு பக்கம் பண்ணி நிஷா என்ன பண்ணிடுறா, மல்லியை கடத்திடுறா. கடத்திட்டு தூக்கிட்டு போயிடுறா. ஆனால் இதில் முக்கியமான பிரச்சனை என்னென்னா, என்னடா ட்ரெஸ் மாற்ற போன பொண்ணு ஆளை காணோமேன்னு தேட அவள் வரவே இல்லைங்க. அதுக்கப்புறம் எங்கேருந்து எல்லோரும் திட்டுறாங்க, பாபு தெரியாமல் ஓடிக்காளியை தள்ள கட்டி வைக்க பார்த்தியா அப்படி இப்படின்னு மாப்பிள்ளையோட அம்மா அரவிந்தோட அம்மாலாம் கேட்குறாங்க. அப்போ தான் அவர் சொல்கிறார், என் தங்கச்சி அப்படி பட்டவ இல்லை அப்படி சொல்ல, அவள் அழுந்துட்டே சோகமாக இருந்தா அப்போவே தெரியும் நீ தான் கட்டாயம் கல்யாணம் பண்ணியிருக்கான்னு பிடிச்சி கத்த. இல்லைங்க வாங்க கோயிலில் தான் சிசிடிவி இருக்குல்ல செக் பண்ணலான்னு பண்ணி பார்த்தா நம்மளோட நிஷாவோட வண்டி வந்து தூக்கிட்டு போனது தெளிவாக பச்சையாக தெரியுதுங்க. இதை தெரிஞ்ச உடனே இவங்க என்ன பண்ணுறாங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றாங்க. யார்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்கன்னு பார்த்தா நம்மளோட அரவிந்துக்கு தெரிஞ்ச எல்எல்ஆர் ஈஸ்வரி, இன்ஸ்பெக்டர் எல்எல்ஆர் ஈஸ்வரினா எல்லாருக்கும் தெரியுங்க, என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட், சும்மா சுட்டு சுட்டு தழுவா குருவி மாதிரி. அவகிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ண, சரி you don't worry, I will handle this case அப்படின்னு சொல்லிடுறா. உடனே ஒரே சந்தோஷம் இவங்களுக்கு. உடனே வரா, நேராக நிஷா வீட்டுக்கு போயிட்டு கேட்க அவன் நக்கலாக பதில் சொல்கிறாங்க, இருடி உனக்கு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேட்டுன்னு சொல்லிட்டு அதோட எபிசோடு முடியுதுங்க. மறக்காமல் நண்பர்களே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சவங்க பிடிக்காதவங்க லைக் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye bye.
நீ அப்புறமா.